அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை பாடத்தினுடைய மூன்றாவது பகுதியாக இருக்கலாம். This is art of living without food first lesson. It may be third part. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு. இதுதான் அறிவியல். இது ஒரு பரிணாம அறிவியல். இந்த பரிணாம அறிவியல் நூலை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் விஷயமே. இப்போ பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் பசி தாகத்தை கட்டுப்படுத்த முடியும். பசி தாகங்கிறது பசி தாகம் என்பது இயற்கையினுடைய பிழை. அது வந்து ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக நாம் பசி தாகத்தை கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா இந்த பசி தாகம் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து நோயை தீர்க்க முடியாது, சரிங்களா? அப்போ பசி தாகத்தை குணப்படுத்துகின்ற முறை ரெண்டே ரெண்டு முறை தான். ஒன்று நீர் மருத்துவம், ஒன்று சளி குறைந்த மருத்துவம். இந்த நீர் மருத்துவத்தையும் சளி குறைந்த மருத்துவத்தையும் உலகத்துக்கு அறிமுகப்படுத்துவர் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆர்னோல்ட் எக்ரெட். அறுநூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பதிவு செஞ்சார். இதே நீர் மருத்துவத்தை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பரிந்துரை பண்ணியிருக்காரு திருவள்ளுவர். அதை வந்து ரெண்டையும் சேர்த்து வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி கண்டுபிடிச்சார். இந்த விஞ்ஞானி தான் கண்டுபிடிச்சார். இவர் மன்னார்குடி விஞ்ஞானி, உலகத்தினுடைய இரண்டாவது பரிணாம அறிவியல்வாதி, the world second evolution scientist name called Venkatesan. சரி, அப்போ நாம் நாம் என்ன பண்ணோம்னா, அவர் தான் சொல்கிறாரு நன்கு சுத்தமான உடல் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். திருவள்ளுவர் கூறுமாற்றான் இந்த நெடிகால இல்லை நம் நம்மனாருக்கு ஏலா ஏலாதாயினும் ஞானியருக்கு ஏற்பதாகும். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு. யமனையும் எதிர்க்கின்ற வல்லமை என்று. They can even defeat death who get the penance by yoga strength, who get the penance by evolution yoga strength, evolution mind strength, எப்படி வேணா வச்சுக்கலாம் என்று திருவள்ளுவர் கூறுமாற்றான் இந்த நெடிய கால இல்லை நம் நம்மனோருக்கு ஏலாதாயினும் ஞானியருக்கு ஏற்பதாகும். சாதாரண மக்களுக்கு முடியாட்டும் ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் சாத்தியம். பகவத்கீதை எட்டாவது அத்தியாயம் பதிமூணா பன்னெண்டாவது பதிமூணாவது ஸ்லோகங்களில் தமிழ் உரையின் பின்வருமாறு லிப்கோ பதிப்பில் வெங்கடேசன் எழுதுகிறார். அதிலிருந்து உதாரணம் காட்டுறார். புலன்களை அவைகளின் விஷயங்களில் புலன்களை அவைகளின் விஷயங்களில் செல்ல வெட்டாமல் செல்ல வெட் செல்ல ஒட்ட புலன்கள் அதனுடைய இதில் போக விடக்கூடாது. செல்ல ஒட்டாமல் தடுத்து மனதை இதய கமலத்தில் நிறுத்தி இதய கமலத்தில் நிறுத்தி தன்னுடைய பிராணனை சிரசில் நிலைபெற தன்னுடைய பிராணனை சிரசில் நிலைபெறச் செய்து யோக தாரணையை மேற்கொண்டு, யோக தாரணை தாரணைன்னு சொல்லுவாங்க.
மேற்கொண்டு பிரம்மத்தை சொல்லும் ஓம் என்னும் ஒரு அசரத்தை பிரம்மத்தை பிரம்மத்தை சொல்லும் ஓம் என்னும் அச்சரத்தை சொல்லிக் கொண்டும் என்னை நினைத்து கொண்டும் எவனொருவன் உடலை விடுகின்றானோ, உடலை விடணும். இங்கே சோல் கிடையாது, உடலைத்தான் விடுறீங்க. ஃபிசிக்கல் பாடி விடணும், அதாவது கிளாசிக்கல் பாடி விடணும். Who left the who left the physical body அப்படிங்கிறாரு. Who who will make who will make that the yoga the yogi tells the Om and think the top of the head and tell Om that uh, that's all. That man can reach the spiritual body according to the Gita. பிரம்மத்தை சொல்லும் ஓம் என்னும் ஒரு அசரத்தை சொல்லிக் கொண்டும் என்னை நினைத்து கொண்டும் எவன் ஒருவன் உடலை விடுகின்றானோ அவன் உயர்ந்த நிலையை அடைகின்றான். பிரம்மத்தை சொல்லும் ஓம் என்னும் அசரத்தை சொல்லிக் கொண்டும், டெல்லிங் த ஓம் அச்சரம் and thinking about thinking about me and left is a classical body, they can reach the higher level that the Gita told. சரி, இரண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது சூலகத்தில் தமிழ் உரை பின்வருமாறு. இரண்டாவது அத்தியாயம், அதாவது கீதையில் இரண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது சுலோகத்தில் தமிழ் உரை பின்வருமாறு. ஆகாரம் உட்கொள்ளாத மனிதன் ஆகாரம் உட்கொள்ளாத மனிதன் நிரகராசிய நுகர்ச்சி பொருட்களிலிருந்து அகன்று விடுகின்றான். ஆனால் அவன் ருசியிலிருந்து அகல்வதில்லை. அந்த ருசியும் பரம்பொருளை கண்டவுடன் நீங்கி விடுகின்றன. ருசியும் பரம்பொருளை கண்டவுடன் நீங்கி விடுகின்றன. ஆகாரம் உட்கொள்ள ஆகாரம் உட்கொள்ளாத மனிதன் நுகர்ச்சி பொருளிலிருந்து அகன்று நிற்கின்றான். ஆனால் அதன் ருசியிலிருந்து அகது அகல்வதில்லை. அந்த ருசியும் பரம்பொருளை கண்டவுடன் கண்டவுடன் நீங்கி விடுகிறது.
புறப்பட்டு புக்கு பிரி திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலமாக்கில் உறுப்பு சீவுக்கும் ரோமம் கருக்கும், உறுப்பு சீவுக்கும் ரோமம் கருக்குங்கிறாரு. இந்த உறுப்பு சீவுக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புருஷடையோன்னு சொல்லுவார். இந்த வள்ளலார் கூட நரைதிரை இருக்கக்கூடாதுங்கிறாரு. நரைதிரை மேலோருக்கு நரைதிரை இருக்கக்கூடாது, மரணம் வரக்கூடாதுன்னு தான் அவர் பதிவு செய்கிறார். இங்கே தான் அவர் சொல்றாரு, புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலமாக்கில் உறுப்பு சீவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புருஷடைவோனே. மேற்படி பாடலை திருவள்ளுவர் மேற்ப மேற்ப மேற்படி பாடலை திருவள்ளுவரின் மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்றுங்கிறார். இந்த இடத்துல புறப்பட்டு திரிகின்ற வாயுவை இவர் என்ன சொல்றாரு கேட்டால் திருவள்ளுவர் மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று. இந்த குறளோடு ஒப்பு நோக்க வேண்டும். மேற்படி இரு சித்தர்களும் இப்பாடலின் வாயுவையே குறிப்பிடுகிறார்கள். வாயு என்றால் இவ்விடத்தில் வாயு, பித்தம், சிலேத்மம் என்று மூன்று வகை ஜீரண நீரை குறிப்பதாக கொள்ள வேண்டும். மேற்படி ஜீரண நீரை தொடர்ந்து பயிற்சியினால் சுரக்காமல் செய்துவிட்டால் நிச்சயமாக எல்லா நலன்களும் விளையும் என்பது பொருள். அந்த நிலையை அடைந்தவனுக்கு பசி துன்பத்தை தருவதில்லை. ரோமம் கருக்கும் என்ற வார்த்தைக்கு இளமை திரும்பும் என்பது பொருள். புறப்பட்டு போகான் புருஷடையான என்ற சொற்கள் தெய்வம் ஆகாரத்தை நிறுத்தியவனின் உடலில் வந்து தங்கும் என்பதை குறிக்கும். மேற்படி வரி பகவத்கீதையில் இரண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது சுலோ சுலோகத்தோடு ஒத்து போவதை கவனியுங்கள். ஸ்லோகத்தோடு ஒத்து போவதை கவனியுங்கள். சரி, நீருணவு முறை நீர் உணவு முறை பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரங்களின் பார்வையிலும் திருமந்திரத்தின் பார்வையிலும் படித்து சிந்திப்போம். பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரம் சாதனை பாதம் முப்பத்தி ரெண்டாவது சூத்திரத்தில் தமிழாக்கம் விவேகானந்தரின் ராஜயோகம் பின்வருமாறு. முப்பத்தி ரெண்டு அகமும் புறமும் தூய்மை. இந்த அகமும் புறமும் தூய்மை அகமும் புறமும் தூய்மை ஆகிய ஐந்தும் நியமம் விதித்தன செய்தல். திருமந்திர பாடல் எண் ஐநூற்றி ஐம்பத்தாறு பின்வருமாறு. தூய்மை அருளூன் சுருக்கம் பொறை சேவை வாய்மை வளர்த்தலை மற்றவை காமம் கள காமம் களவு கொலை என காண்பவை நேமி இறைந்து நியமத்தானமே. அட்டாங்க யோகத்தின் இரண்டாவது படியாகிய நியமத்தில் முதலாவது தேவை உள்ளும் புறமும் தூய்மை என்று காணப்படுகிறது. அட்டாங்க யோகத்தில் இரண்டாவது படியாகிய நியமத்தில் முதலாவது தேவை உள்ளும் புறமும் தூய்மை என்று காணப்படுகிறது. இதில் உள் தூய்மை நீர் உணவினால் மட்டும் வரும். இந்த விஷயத்தில் பழைய நூல எல்லா பழைய இந்த விஷயத்தில் பழைய எல்லா நூல்களும் ஒத்துப்போகின்றன.
பதினெட்டு சித்தர்களின் சிலைகளையும் அவர்கள் எங்கெங்கு சமாதி அடைந்தார்கள் என்ற விவரங்களையும் நீங்கள் புதுக்கோட்டை ஜட்ஜு சுவாமிகளின் அதிஷ்டானத்திற்கு சென்றால் நேரில் பார்க்கலாம். நான் நேரில் போய் பார்த்துருக்கேன். ஆகையால் நான் அந்த விவகார அந்த விவரங்களை இங்கே நான் கொடுக்கவில்லை. வெங்கடேசன் சொல்றார், ஒரு கோயில் சக்தியுடன் இருக்க முதல் தேவை அங்கு சித்தர் ஒருவர் ஜீவ சமாதியாக இருக்க வேண்டும். இதற்கு நாகூர் ஆண்டவர் போன்ற பிற மத சித்தர்களும் பிற மத சித்தர்களும் விதிவிலக்கல்ல. அவர்களுடைய உயிர் அவ்விடத்தில் நீண்ட காலம் தங்கி இருந்து மக்களுக்கு நலம் செய்கிறது. இரண்டாவதாக, ஒரு மகான் அந்த கோவிலில் மந்திர அச்சாரங்களுடன் கூடிய சக்கரத்தை பிரதிஷ்டை செய்திருந்தால் அக்கோவில் பிரபலமாக பிரபலமாகும். இதற்கு எடுத்துக்காட்டு திருப்பதி கோவிலில் ஆதிசங்கரர் தன் தன ஆகர்ஷண சக்கரத்தை பிரதிஷ்டை செய்திருப்பது. இவை தவிர யாகம், கும்பாபிஷேகம் போன்றவைகளினால் சாந்தி நித்தியம் பெற்ற பல நூற்றுக்கணக்கான கோவில்களில் நாட்டில் உள்ளன கோவில்கள் நாட்டில் உள்ளன. டார்வின் சித்தாந்தம் மனிதனை தெய்வ டார்வின் சித்தாந்தம் மனிதனை தெய்வ அளவிற்கு வளர்த்துவிட வல்லது என்பதற்கு மேற்கொண்ட ஆதாரங்கள் எடுத்துக்காட்டாக விளங்குகின்றன. அதாவது இந்த பொருளாசை இல்லாதவர்கள் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த பொருளாசை இல்லாதுன்னு சொல்கிறாங்க பாருங்க, இந்த பொருளாசை இல்லாதவங்களுக்கு தான் அந்த ஃப்ரீக்குவன்சி வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யும். இப்போ நான் வந்து ஒரு கட்டணம் வைக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு குடும்ப பொறுப்பில் இருக்கேன். வள்ளலாருக்கு குடும்ப பொறுப்பு கிடையாது, ஆதிசங்கருக்கும் குடும்ப பொறுப்பு கிடையாது. இவங்கெல்லாம் எதை வேணாலும் துறக்க முடியும், புரியுதுங்களா? வள்ளலார் வந்து தூய உடலுக்கு சொந்தக்காரன்னு சொன்னால் அது மிகை அல்ல. ஆதிசங்கரர் தூய உடலுக்கு சொந்தக்காரர் என்றால் அது வந்து சரியான முறைதான். ஆனால் அவங்களுக்கெல்லாம் குடும்பம்ங்கிற ஒரு இது கிடையாது. அப்போ இந்த குடும்பம்னு ஒன்று வந்துட்டாவே நம்ம மாதிரி ஆளுக்கு தான் அந்த நிலைக்கு போக முடியும். அவங்க இயற்கையாக இயற்கை தேர்ந்தெடுத்துருச்சு, நாம் முயற்சியால் மேலே வரணும், புரியுதுங்களா? ஆகையினால அந்த சிந்தனை இல்லாதவங்க அப்போ அவங்களுக்கு என்ன வேலை செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இயற்கையோடு அவங்களுக்கு தொடர்பு இருக்குது. அந்த இயற்கையோடு தொடர்பு கூட அவங்க நாலாவது படி நிலைக்கு போயிடுவாங்க. பசி தாகம் கட்டுப்பாட்டில் இருக்கும், எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை. அவங்க எப்பொழுதுமே அந்த விண்வெளியை நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த விண்வெளி ஆகாய சக்தி, இந்த ஆகாய சக்தி தான் ஆன்மான்னு சொல்லுவாங்க. அகமாக தான் ஆன்மாவாக மாறும். இது வந்து இலக்கண விதி. அகம்னா என்ன தெரியுமா? அகம்னா உள்ளே, புறம்னா வெளியே, மான வெளியே. அகமான உள்ளே இருக்கிற வெட்ட வெளின்னு அர்த்தம், புறமான வெளியே இருக்கிற வெட்ட வெளின்னு அர்த்தம். அதுதான் நான் படித்தது. அப்போ அகமா என்ன ஆகுதுன்னா, அதை திரிந்து திரிந்து வரப்போ ஆன்மாவாக மாறிடுது. ஒரு பெரு குற்றம் இல்லை.
திருவனந்தபுரம் டிராண்ட்ரம் ஆன மாதிரி தான். டிராண்டபுரத்தை பிரித்து திருவண்ணாமலை ஆயிடுச்சு. கன்னியாகுமரி கேப் குமரியாக மாறிடுச்சு. நல்ல வேளை அது முல்லை மாறிங்கிறது பேர் மாறல, கன்னியாகுமரி கேப் குமரியாக மாறிடுச்சு. கன்னியாகுமரியில் தான் இடலாக்குடிங்கிற இடத்துல மொழி அறிஞர் நூறு வேலைகளை ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய செய்கை தம்பி பாவலர் வாழ்ந்தார். அவர் மிகப்பெரிய ஆச்சரியமூட்டும் செய்திகள் இன்றைக்கும் வரைக்கும் அவருடைய சாதனைகள் இந்த தமிழ்நாட்டில் உலகத்தில் யாரும் முறியடிக்கலை. நூறு வேலைகளை ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சென்னை ம விக்டோரியா மகாராணி அரண் அந்த ஹாலுன்னு சொல்லுவாங்க, விக்டோரியா ஹாலுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அவர் வந்து பல பல்வேறு வகையான அறிஞர் பெருமக்கள், ஆராய்ச்சியாளர்கள், பல்துறை சார்ந்த மக்களிடம் நூறு பேர்த்துக்கிட்ட, அது கூட்டம் இருக்குது, அதை நூறு பேர்த்துக்கிட்ட நூறு வகையான செயல்களை செயல்களை வாங்கி ஒரே பிறகு நூறு பேர்கள் என்ன சொன்னார்களோ அதை வந்து திருப்பி செஞ்சிருக்காரு. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் அல்ல. அந்த அலைவரிசை, அந்த அலை காமா ஃப்ரீக்குவன்சி, காமா அலைவரிசை இருந்தால் தான் நீங்கள் ஒரே நேரத்தில் நூறு பேர்த்த கவனிக்க முடியும். இப்போ எட்டு பேர்த்த கவனிக்க, ஒரே நேரத்தில் எட்டு பேர்த்த கவனித்து சொல்கிறது, ஒரே நேரத்தில் பதினாறு பேர்த்த கவனித்து சொல்கிறது, ஒரே நேரத்தில் நூறு பேர்த்த கவனிச்சு, இது வரைக்கும் யாரும் அது மிராக்கல். உலகத்தில் யாரும் இந்த சாதனை முறியடிக்கல, யாரும் முறியடிக்கவும் முடியாது, இது வரைக்கும் இல்லை. இந்த அவர் மறைந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அவர் மறைந்தார். இன்றைக்கி அவர் மறைந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு. எழுபத்தஞ்சு ஆண்டுகளில் எந்த செஸ் விளையாட்டு வீரரும் செய்குத்தம்பி பாவலரை முந்தவே முடியாது. அவர் ஏராளமான நூல்கள் எழுதியிருக்கார். அது நீதி வெண்பான்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். அவரே நீதி ஏற்கனவே தமிழில் நீதி வெண்பான்னு ஒரு நூல் இருக்குது. அவரும் நீதி வெண்பான்னு ஒன்று எழுதியிருக்கார். எனக்கு அதான் எந்த நீதி வெண்பான்னு எனக்கு தெரியல. ஆனால் நீதி வெண்பான் எங்கிட்ட ஒரு நூல் இருக்குது, நீதி வெண்பா. அந்த ஒருவேளை வெண்பான், ஒருவேளை யோகியே உன் தெளிர்கிய மாதே, இருபோது போகியே திருபோது ரோகியே நாப்போது உண்பான் உடல் விட்டு போகியே என்று புகழ் ஒரு பாடல் இருக்குது. அது ஒரு நீதி வெண்பால் இருக்குது. அது அவர் தான் எழுதினாரான்னு தெரியல, அது வந்து யார் எழுதினாங்கன்னு தெரியல, இருக்கட்டும். இந்த மாதிரி நாகூர் சதகம்னு ஒன்று எழுதியிருக்கார். நாகூர் நாகூர் ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வேறு சமயத்தை சார்ந்த சமய முகமதி சமயத்தை சார்ந்த சித்தர் அவர். இந்த மாதிரி நிறைய சித்தர்கள் இருந்திருக்காங்க. எல்லாமே பசி தாகத்தை கட்டுப்படுத்தி விண்வெளி சக்தியில் வாழ்ந்தவங்க தான். அங்கே என்ன போனால் அதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன், அந்த அதிர்வலைன்னு சொல்கிறாங்களே, அந்த அதிர்வலை இந்த கிட்ட போனால் மட்டும் வேலை செய்யும். காந்தம் கிட்ட போனால் தான் பிடிச்சி இழுக்கும், எட்ட போனால் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி தான் இதெல்லாம். அதனால் இந்த கார்பன் பாடி வந்து கார்பன் ஃபோர்டீன் பாடியாக மாறுது, அதான் விஷயமே. இதெல்லாம் அப்படி நடக்குது. இதோட ஒரு கற்பனையால் இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் அணு கோட்பாட்டை நிரூபிக்கிறப்ப வந்துட்டு இப்போ அணு கோட்பாட்டை நிரூபிக்கிறாங்க. துகள் கோட்பாடு, அலை கோட்பாடு அது எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ கண்டுபிடிச்சி அதுக்கு நோப்பு பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்குது. எதிர்காலத்தில் மனம் நினைத்த வேகத்தில் செல்லும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த மாதிரி உடலை மாற்றிக்கிறது. இப்போ இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தி பயிற்சி எடுக்கின்ற பொழுது, பசிதாகத்தை கட்டுப்படுத்தி பயிற்சி எடுக்கின்ற பொழுது உடல் நாலாவது நிலைக்கு போயிடுது. சக்தி அதிகமாக வர வர என்ன உடம்பு சுருங்கவும் செய்யும், உடம்பு விரியும் செய்யும். எப்படி எக்ஸ்பான்ஷன் தியரி அந்த கான்ட்ராக்ஷன் தியரி வருதே இல்லையா? இப்போ இப்போ நடக்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேண்டிங் தியரி நடந்துக்கிட்டு இருக்குது. இது இது போக சில்னஸ் தியரி ஒன்று வந்தாச்சு. சில்னஸ் மைனஸ் எழு மைனஸ் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு விண்வெளியில் கூலிங் இருக்குது. அதுக்கப்புறம் பிக் கிரன்ச் சிறுசாக மாறும், சின்ன அளவாக மாறும். அப்போ அப்படித்தான் சொல்லுது, அப்படித்தான் பிரபஞ்சம் விரியும் போது துகள் இருந்து தான் விரிஞ்சு தான் அந்த பிக் பேங் வெடித்து வந்தது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் தமிழில் நிறைய பல நூல்களில் வந்து பிக் பேங் தியரியை பற்றி பாடலே இருக்குது. நீங்கள் மன்னர் மன்னருடைய ஆராய்ச்சி காணொளி பார்த்தா தெரியும். அந்த பிக் பேங் தியரிக்கு இணையாக அந்த வானத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கான பாடல் வந்து இங்கே பரிபாடலில் இருக்குதுன்னு அவர் சொன்னார். ஆக ஏற்கனவே வானவியல் கோட்பாட்டில் தலை சிறந்தவர்கள் அந்த சூளாமணி நிகண்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வானவியல், சோதிடம் மாதிரி இருந்து அது வானவியல். இப்போ பலன்களை சொல்லுவது அல்ல, வானின் நிகழ்வை சொல்லுவது தான் அர்த்தம் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி தவறான வழியில தான் எல்லாம் போயிடுறாங்க. ஜோசியம் என்பது சொந்த நிலையை பாதுகாப்பதற்கல்ல, பணம் ஈட்டுவதற்கல்ல, விண்வெளியில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்வதற்கான செய்கைகள் தான். நீ அது அது நன்மையா தீமையான்னு கேட்கக்கூடாது. அப்படி கேட்டுதான் நிறைய பேர் அது தொழிலாக மாறிவிட்டது. அதெல்லாம் இருக்கட்டும். அதனால இந்த பாடம் நிறைவு விட்டது. நன்றி.